வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது சிறப்பு செய்தி பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். திருப்பூர் மாவட்டத்திலுள்ள அனைத்து முழுநேர ரேஷன் கடைகளிலும் வரும் பதின்மூன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல்கண் கருவிழி பதிவு செய்து உணவுப் பொருள் வழங்கும் நடைமுறை செயல்பாட்டுக்கு வருகிறது. தமிழகத்தில் ஆதார் இணைக்கப்பட்ட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு மூலம் கார்டுதாரரின் உண்மைத்தன்மை உறுதி செய்யப்பட்டு உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதற்காக அனைத்து ரேஷன் கடைகளிலும் கைரேகை பதிவுடன் கூடிய பாயிண்ட் ஆப் சேல் கருவி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கைரேகை பதிவில் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வாக கண் கருவிழி பதிவு செய்து ரேஷன் கார்டுதாரர்களின் விவரங்களை உறுதிப்படுத்தும் நடைமுறையை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியது. கண் கருவிழி பதிவு செய்யும் கருவி மற்றும் கைரேகை பதிவு, ரசீது வழங்கும் அம்சங்களை உள்ளடக்கிய பாயிண்ட் ஆப் சேல் கருவி ரேஷன் கடைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சோதனை ஓட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அறுபது முதல் எழுபது ரேஷன் கடைகளுக்கு கருவிழி பதிவு கருவி மற்றும் புதிய பாயிண்ட் ஆப் சேல் கருவிகள் வழங்கப்பட்டன. திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தமுள்ள ஆயிரத்து நூற்று முப்பத்தைந்து ரேஷன் கடைகளில் எட்டு லட்சத்து பதினைந்து ஆயிரத்து ஐநூற்று ஆறு கார்டுதாரர்கள் உள்ளனர். முதல்கட்டமாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிச மாதம் திருப்பூர் வடக்கு தாலுகாவில் இருபத்தைந்து, காங்கயத்தில் நாற்பத்தைந்து என எழுபது ரேஷன் கடைகளுக்கு புதிய கருவிகள் வழங்கப்பட்டது. பாயிண்ட் ஆப் சேல் கருவியில் கைரேகை பதிவு செய்தும் கைரேகை பதிய முடியாதோருக்கு கருவிழி பதிவு மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதையடுத்து கருவிழிப்பதிவு நடைமுறையை அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முதல்கட்டமாக அனைத்து முழு நேர ரேஷன் கடைகளுக்கும் கருவிழிப்பதிவு கருவி வழங்கப்பட உள்ளது. திருப்பூரில் எண்ணூற்று எண்பது முழு நேர ரேஷன் கடைகள் உள்ளன. சோதனை ஓட்டமாக ஏற்கனவே எழுபது ரேஷன் கடைகளுக்கு கருவிழி பதிவு கருவி வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள எண்ணூற்று பத்து ரேஷன் கடைகளுக்கு வரும் பதின்மூன்றாம் தேதி முதல் கருவிழி பதிவு கருவி மற்றும் புதிய பாயிண்ட் ஆப் சேல் கருவிகள் வழங்கப்பட உள்ளது. திருச்சியிலிருந்து கருவிகள் தருவிக்கப்பட்டு மாவட்ட வழங்கல் பிரிவு மூலம் அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. கருவிழி பதிவு மூலம் கைரேகை பதிவு செய்ய முடியாத முதியவர்களுக்கு ஏற்பட்டு வரும் சிக்கல்கள் இதன் மூலம் விலகுகிறது. புதிய பாயிண்ட் ஆப் சேல் கருவியிலேயே ரசீது அச்சிடப்படுவதால் ரேஷன் பணியாளர்களுக்கு உணவுப் பொருட்களின் பெயர், விலை விவரங்களை கையால் எழுத வேண்டிய சிரமம் தவிர்க்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.